இது வந்து ட்ரே.
ஆ, ட்ரே.
இது சின்ன சைஸ் 8 ரூபா.
8 ரூபா.
இது மசாலா பாக்ஸ்.
மசாலா பாக்ஸ் எவ்வளோ?
இது 9 ரூபா பீஸ் இது.
ஒரு பீஸ் 9 ரூபா.
இது வந்து பூஜை கூட.
பூஜை கூட. ஓகே.
20 ரூபா.
20 ரூபா.
இது லஞ்ச் பேக் சின்ன பசங்க.
லஞ்ச் பேக் இது எவ்வளோப்பா?
இது 9 ரூபா பீஸ்.
9 ரூபா தாங்க.
இது 9 ரூபா.
ஓ, இது பாருங்க 9 ரூபா பிளேட். ஓகே. மாவு சலிக்கிற ஜல்லடை.
இது சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ் இது.
ஓ, சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ்.
Brush hand.
Brush hand இது எவ்வளோ?
செகண்ட் குவாலிட்டி 8 ரூபா பீஸ்.
8 ரூபாவா? ஓகே. 12 பீஸ் ஆனால் 8 ரூபா தான்.
8 ரூபா. இது பேக்கெட் 96 ரூபா.
ஓகே, சூப்பர். 96 ரூபா. பாருங்க. வாட்டர் ஃபில்டரா? இது எவ்வளோ?
இதுவும் பீஸ் 8 ரூபா.
ஓ, பீஸ் 8 ரூபா.
பேக்கெட் 96 ரூபா. ஸ்டார்டிங் 8 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ள.
8 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ள ஸ்டார்ட் ஆகுது.
இங்கே இருக்கிற ஐட்டம் ஃபுல்லாக.
ஆ, ஊதுபத்தி ஸ்டாண்டு எவ்வளோ பீஸு?
ஊதுபத்தி ஸ்டாண்ட். இது பீஸ் 8 ரூபா ரெண்டுமே.
8 ரூபா தான் ஒரு பால்.
10 ரூபா பீஸ்.
பாருங்கள், 10 ரூபா தான் ஒரு பீஸு.
பீஸ் 3 ரூபா.
பீஸ் 3 ரூபா தான். பாருங்கள், 3 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா சென்னையில் உள்ள சவுகார்பேட்டையில் Narayana Mudali street number 42 first ஃப்ளோரில் இருக்கக்கூடிய metroplastic அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் plastic கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் ஹோல்சேல் ப்ரைஸில் தராங்க. நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த கடை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுங்க. உண்மையாகவே எல்லா பொருட்களும் சீப் அண்ட் பெஸ்ட்டு விலையில் தராங்க, ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க, பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கடை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு 8:30க்குள்ளே தான் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எவ்வளோ?
இது பீஸ் 30 ரூபானா 1 லிட்டர் வாட்டர் ஜக்கு. இதில் பெருசு பீஸ் 30 ரூபா.
ஒரு பீஸ் 30 ரூபாவா? Okay okay.
இதில் பெருசு இருக்குது, இது கீழே வரும். இது பீஸ் 45 ரூபா.
ஆ, ஓகே.
இது வந்து மசாலா ஜார் மாதிரி. இதில் மொத்தம் 4 சைஸ் இருக்குது.
ஆ ஆ,
18 ரூபா, 26 ரூபா, 33 ரூபா, 39 ரூபா Piece rate.
ஒரு piece.
4 size இருக்குது இது.
Okay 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 okay.
இது வந்து மணக்கட்டை.
மணக்கட்டை. ஓகே.
பீஸ் 60 ரூபா இது.
ஒரு பீஸ் 60 ரூபா.
பீஸ் 60 ரூபா செகண்ட் குவாலிட்டி. இதுலேயே ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது, பீஸ் 120 ரூபா.
ஓகே.
அது இது வரும்
ஓ, ஃபஸ்ட் குவாலிட்டி இது 120 ரூபா.
120 ரூபா பீஸ்.
அடுத்ததுப்பா?
அடுத்து வந்து ட்ரே.
ஆ, ட்ரே 8 ரூபா.
இது சின்ன சைஸ் 8 ரூபா ட்ரே.
ஆ ஆ
இது 2 மாடல் இருக்குது. இதுலேயே நம்மக்கிட்ட 6 5 சைஸ் இருக்குது.
ஆ
இது வந்து பெருசு, இது அடுத்த சைஸு, இது அடுத்த சைஸு.
ஆ, ஓகே.
இந்த மாதிரி 4 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓ, Okay okay. 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இது ஆமாம், ஸ்டார்டிங் 8 ரூபா ப்ரைஸ். இது வந்து மசாலா பாக்ஸ், ஸ்பூன் பாக்ஸ்.
ஆ, மசாலா பாக்ஸ் எவ்வளோ?
இது 9 ரூபா பீஸ் இது.
ஒரு பீஸ் 9 ரூபா. Okay okay. மொத்தம் 6 பீஸு.
இதுலேயே பிளெயின்.
ஆ ஆ, இதில் எவ்வளோ இருக்குதுப்பா?
இது 7 ரூபா பீஸ் இது. இதில் 12 பீஸ் வரும் இது.
Okay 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 okay.
84 ரூபா பேக்கெட். இது அதுலேயே பெரிய சைஸ்.
பெரிய சைஸு. இது எவ்வளோ?
இது 9 ரூபா பீஸ்.
9 ரூபா பீஸு.
பேக்கெட் 108 ரூபா.
ஓகே.
இது brush stand, brush soap வைக்கிற ஸ்டாண்ட்.
Brush hand. Okay okay.
Piece 30 ரூபா இது.
30 ரூபா ஒரு பீஸு. ஓகே.
இது வந்து பூஜை கூட.
பூஜை கூட. ஓகே.
பீஸ் 20 ரூபா.
20 ரூபா.
கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகலாம் பூஜை கூட.
ஓகே.
லஞ்ச் பேக் சின்ன பசங்களுக்கு.
லஞ்ச் பேக் இது எவ்வளோப்பா?
இது 9 ரூபா பீஸ்.
9 ரூபா தாங்க பீஸு லஞ்ச் பேக்கு. ஓகே. இது 16 ரூபாவா?
16 ரூபா பீஸ்.
16 ரூபா. பார்த்துக்குங்க.
இந்த அதை விட பெருசு 26 ரூபா பீஸ்.
26 ரூபா. Okay okay.
இது வந்து டீ ட்ரே 20 ரூபா பீஸ்.
Tea tray. ஆ,
இதில் நம்மக்கிட்ட பீஸ் 20 ரூபா.
ஒரு பீஸ் 20 ரூபா. ஆ,
இது ஒரு மாடல், இது ஒரு மாடல். பீஸ் 20 ரூபா இது.
ஓகே, 20 ரூபா. ஓகே ஓகே, பாருங்கள் ரெண்டு மாடல் இருக்குது. பீஸ் 20 ரூபா.
அப்புறம் பிளேட்.
சாப்பிட்ற பிளேட்டு. ஓகே, இது
இது 16 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி.
16 ரூபாவா? First quality. Okay,
இதுலேயே செகண்ட் குவாலிட்டி இருக்குது, 9 ரூபா.
9 ரூபா.
இது 9 ரூபா செகண்ட் குவாலிட்டி.
ஓ, இது பாருங்கள் 9 ரூபா பிளேட்டு. Okay okay okay.
அடுத்து வந்து மாவு சலிக்கிற ஜல்லடை.
மாவு சலிக்கிற ஜல்லடை.
இது சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ் இது.
ஓ, சின்ன சைஸ் 8 ரூபா பீஸு.
இது பெரிய சைஸ் 16 ரூபா.
16 ரூபா. Okay okay okay.
அதுலேயே இது 3 தட்டு ஜல்லடை, ஸ்டீல் ஜல்லடை, 42 ரூபா பீஸ் இது.
ஸ்டீல் ஜல்லடை 42 ரூபாவா? ஓகே.
அடுத்து வந்து அரிசி மரம், அரிசி பறிக்கிற மரம்.
ஓ, அரிசி பொரிக்கிற முறம் எவ்வளோ?
இது 30 ரூபா பீஸ்.
30 ரூபா பீஸு. ஓகே.
இதெல்லாம் கிஃப்ட் ஐட்டம் டப்பாங்க.
ஆ,
10 ரூபா 20 ரூபா டப்பா gift item.
okay Okay. Gift item டப்பா 10 ரூபா 20 ரூபா. அடுத்ததுப்பா brush hand.
இது வந்து brush hand செகண்ட் குவாலிட்டி 8 ரூபா பீஸ்.
இது எவ்வளோ? 8 ரூபாவா? ஓகே.
இதுலேயே ஃபஸ்ட்டு 13 ரூபா பீஸ்.
ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து 13 ரூபா.
13 ரூபா. இதுலேயே நம்ம கிட்ட நிறையா வெரைட்டி இருக்குது.
சரி, ஓகே.
இது மேலே பாருங்கள், ஃபுல்லாக ப்ரஷ் ஹேண்ட் தான்.
பாருங்கள், இதெல்லாம் ப்ரஷ் ஹேண்டு தான். எல்லாம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் ப்ரஷ் ஹேண்ட் தான்.
ஆனால் ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து 13 ரூபா ஆகுது.
ஃபஸ்ட் குவாலிட்டி இன்னும் 20 ரூபாயிலும் இருக்குது, 16 ரூபாயில இருக்குது.
20 ரூபா, 16 ரூபா, அப்புறம் 8 ரூபாயிலையும் இருக்குது.
கொடுக்குற பக்கெட் இது பீஸ் 20 ரூபா இது.
ஆ, பக்கெட்டு 20 ரூபா ஒரு பீஸு. Okay okay. நலுங்குக்கு கொடுக்குறது. பிரிண்ட் பீஸு 24 ரூபா. இங்கே பாருங்கள், பிரிண்ட் போட்டு இருக்குது. ஓப்பன் பண்ண முடியுமா ஒன்று?
பக்கெட் பீஸ் 24 ரூபா.
பிரிண்ட் பக்கெட்டு இது எவ்வளோப்பா? 24 ரூபா. பாருங்கள், இதெல்லாம் வளைகாப்புக்கு, நலுங்குக்கு, இந்த மாதிரி இதுக்கு கொடுக்கலாம்ல. Okay okay.
இது வந்து பூஜை கூட மூடி போட்டது பெரிய சைஸ்.
அடுத்து ஆ, பூஜை கூடம் மூடி போட்டதா? எவ்வளோ?
இது பீஸ் 38 ரூபா.
38 ரூபா. பீஸ் வந்து 38 ரூபா.
இதோட பெரிய சைஸ் இருக்குது, அது 63 ரூபா பீஸ்.
63 ரூபாவா? Okay okay.
இது பாருங்கள் மசாலா பாக்ஸ். இது First quality Piece 55 ரூபா.
Masala box. Okay. 55 ரூபா.
இதுலேயே 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ.
இது சின்ன சைஸ், இது மீடியம் சைஸ்,
ஓ, ஓகே
இது பெரிய சைஸ்.
ஓகே.
மொத்தம் 3 சைஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
மொத்தம் எவ்வளோ?
இது 55 ரூபா, இது 85 ரூபா, இது 120 ரூபா பீஸ்.
ஓகே, பாருங்கள் மக்களே, 3 சைஸில் வந்து மசாலா பாக்ஸ் இருக்குது. இப்போ இது எவ்வளோ?
அடுத்து இது துணி கிளிப்பு பீஸ் 8 ரூபா.
8 ரூபாவா?
இது கலர், இது பிளாக்.
என்ன ஒரு பீஸ் 8 ரூபாங்களா?
பீஸ் 8 ரூபா.
ஓ ஓ, ஒரு அதில் அந்த பாக்கெட்டில் எவ்வளோ இருக்கும்?
இந்த ஒரு சின்ன பேக்கெட் 8 ரூபா. பேக்கெட்டில் 12 பீஸ் வரும்.
12 பீஸு, ஆனால் 8 ரூபா தான்.
8 ரூபா. இது பேக்கெட்டு 96 ரூபா.
ஓகே, சூப்பரு. 96 ரூபா. பாருங்கள், பாக்கெட் 96 ரூபா.
இதுவும் அதே போல் தான், பீஸ் 8 ரூபா, பேக்கெட் 96 ரூபா பிளாக்கு.
பாருங்கள், ரொம்ப கம்மி ரேட்டு. ஒரு பீஸ் வந்து ஒரு பீஸில் 12 பீஸ் வரும், ஆனால் 8 ரூபா தான். வாட்டர் ஃபில்ட்ரா? இது எவ்வளோ?
இதுவும் பீஸ் 8 ரூபா, பேக்கெட் 96 ரூபா.
ஓ, பீஸ் 8 ரூபா.
இது கலர், இது ஒயிட்டு, ரெண்டும் ஒரே ரேட் தான்.
ஓகே ஓகே. பாக்கெட் 96 ரூபா. இது ரெண்டும் சேம் தான். ஓகே, 8 ரூபா தான். Okay okay okay. இதுப்பா?
அடுத்து வந்து நம்ம ஃபுல்லாக பவுல் ஐட்டம்.
ஆ, bowl item.
இது Birthday gift, marriage function அந்த மாதிரி கொடுக்குறது.
Okay okay.
இதெல்லாம் பீஸ் ஸ்டார்டிங் 8 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ளே.
ஆ, 8 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே ஸ்டார்ட் ஆகுது.
இந்த இங்கே இருக்கிற ஐட்டம் ஃபுல்லாக இதெல்லாம் 8 ரூபா பீஸ்.
ஆ ஆ. 8 ரூபா தான் இது.
இது 8 ரூபா, இது 11 ரூபா, இது 16 ரூபா, இது 9 ரூபா, இதுவும் 9 ரூபா.
ஆ, 16 ரூபா, 16 ரூபா, 9 ரூபா, 9 ரூபா.
இது 8 ரூபா.
8 ரூபா.
இது 11 ரூபா.
11 ரூபா.
First quality.
Okay. ஓ, இது எல்லாமே ஸ்டார்டிங் 8 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே.
8 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ள.
பாருங்கள் மக்களே, இது வந்து 8 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே தான் அந்த பவுல் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் இருக்குது மெட்ரோ பிளாஸ்டிக்கில். வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது ஷவர் ஃபில்டரா தம்பி?
மேலே இருக்கிறது ஷவர்.
ஓகே.
66 ரூபா பாக்கெட்டு.
அது எடுங்க பார்க்கலாம்.
5.50 பீஸ்.
5.50.
இது 5.50 பீஸ்.
ஒரு பீஸ் வந்து 5.50.
ம்.
இது எவ்வளோ?
5 ரூபா 50 பைசா பீஸ்.
ஓகே. பாக்கெட்டு?
பாக்கெட் 66 ரூபா.
66 ரூபா. Okay okay.
இது வந்து filter, shower filter.
Shower filter எவ்வளோ?
இது 90 ரூபா பாக்கெட்.
90 ரூபா. ஓகே.
7.50 பீஸ்.
ஓ, 7.50 பைசா.
ம். அது மட்டும் இல்லாமல் ரிப்பன், ஜவ்வாது.
ஓகே ஓகே. ஆ ஓகே.
ஜவ்வாது.
இது என்னப்பா பார்க்கலாம்.
அடுத்து வந்து இது பூஜை ரூமில் இருக்கிற மணக்கட்டை.
ஓகே ஓகே ஓகே.
சாமி சிலைலாம் வைக்கலாம். இது 3 சைஸ் இருக்குது. இது 16 ரூபா, இது 20 ரூபா, இது 36 ரூபா பீஸ்.
ஆ ஓகே.
அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட முகம் பார்க்குற கண்ணாடி எல்லா சைஸுமே இருக்குது.
ஆ எடுங்கப்பா ஒரு பீஸு. எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
ஸ்டார்டிங் இது பாக்ஸ் ஐட்டம் வந்து 16 ரூபா ஸ்டார்டிங்.
ஓ, இது 16 ரூபாவா?
ம்.
Okay okay.
இதில் பெரிய சைஸ், பெரிய சைஸ், பெரிய சைஸ் 4 சைஸ் இருக்குது. லாஸ்ட் சைஸ் 45 ரூபா ரேட் இருக்குது நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ 45 ரூபா. 16 ரூபாயிலேருந்து 45 ரூபா இருக்குதுப்பா.
45 ரூபா. அடுத்து வந்து கத்தி.
ஆ
இது பேக்கெட் 90 ரூபா. இது ஒரு பீஸ் 7 ரூபா 50 பைசா.
90 ரூபா ஒரு பீஸு. 7 ரூபா 50 பைசா. ஓகே ஓகே ஓகே.
இது நிறைய மாடல் இருக்குது இதில் சரத்தில். இது வந்து தோல் சீவுறது காய்கறிக்கு.
தோல் சீவுறது எவ்வளோ?
இது பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. ஓகே.
இதில் 2 குவாலிட்டி இருக்குது. 8 ரூபாவில் ஒன்று இருக்குது, 13 ரூபாவில் ஒன்று இருக்குது.
ஆ பாருங்கள், 13 ரூபா. சூப்பராக இருக்குது. அடுத்தது?
அது வந்து நைஃப். இதெல்லாம் இது பெரிய சைஸ் 16 ரூபா.
ஆ நைஃபு, கத்தி. 16 ரூபா.
இதில் சின்ன சைஸ் 9 ரூபா. 2 சைஸ் இருக்குது இதில்.
9 ரூபா. ஓகே.
இதெல்லாம் பாக்ஸ் ஐட்டம்.
Box item.
இதில் பாக்ஸ் ஷார்ட்டில் வந்து ஸ்டார்டிங் ரேட்டில் 8 ரூபாலேருந்து 26 ரூபால இருக்குது.
ஆ 8 ரூபாயிலேருந்து இருக்குது.
இது ஃபுல்லாக கத்தி தான்.
ஓகே. கத்தி தான் இதெல்லாம். ஆ
கத்தியே 3 ரூபா இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்து அருணா கயிறு.
ஓகே.
இது 5 ரூபா பீஸ்.
5 ரூபா பீஸு.
இது வந்து பிளாக் ரெட்டு நம்மக்கிட்ட ரெண்டு கலர் இருக்குது.
Okay okay. ஒரு பண்டிலில்?
பாக்கெட் வந்து 60 ரூபா. 12 பீஸ் வரும்.
ஓ, பாக்கெட் வந்து 60 ரூபா.
60 ரூபா.
12 பீஸ் வரும்.
ம். பீஸ் 5 ரூபா.
ஓகேப்பா. பீஸ் 5 ரூபா.
இது வந்து ice mould.
Ice mould. Okay.
Packet 45 ரூபா.
நான் பாக்கெட் 45 ரூபா.
6 ஐஸ் ஊற்றி வச்சுக்கலாம் நம்ம ஃப்ரீசரில்.
Okay okay okay.
அது 5ஆ 10ஆ? அது 6 பீஸ் கொடுங்க.
Tennis ball. Okay.
Piece 25 ரூபா.
25 ரூபாவா?
ம்.
ஓகே. 3 பீஸ் இருக்குதுல்ல?
3 பீஸ். ஆமாம், பேக்கெட்.
ஆ வா.
இது வந்து 45 ரூபா பீஸ் ரேக்.
ஓ, ரேக்கு.
இந்த மாதிரி வரும்.
இது என்னென்ன வச்சுக்கலாம்?
இது பாத்ரூமில் ஷாம்பு, சோப்பு அந்த மாதிரி வச்சுக்க யூஸ் ஆகும் இது.
ஓகே ஓகே. பாருங்கள், 45 ரூபா இந்த ரேக்கு. ஓகே. இதுப்பா?
இது குங்கும டப்பா.
குங்கும டப்பா. ஓகே ஓகே.
குங்கும டப்பா. இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்ட்.
ஊதுபத்தி ஸ்டாண்டு எவ்வளோ பீஸு?
இது பீஸ் 8 ரூபா ரெண்டுமே.
8 ரூபா தான். பாருங்கள், 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
எல்லாமே 8 ரூபா தான். அடுத்தது?
இது வந்து பாவாடை நடா.
பாவாடை நடா.
இது வந்து ரோலிங் டைப்.
ரோலிங் டைப்பா?
50 ரூபா இது.
ஓ, ரோலிங் டைப்பு.
ரோலிங் பாக்கெட் 80 ரூபா.
ஓ பாருங்கள், இந்த பாக்கெட்டு ஃபுல்லாக 80 ரூபா. ஓகே, எத்தனை பீஸ் இருக்கும்?
12 பீஸ் வரும்.
12 பீஸ் வரும். Okay okay.
இது வந்து பேபி சிப்பர்.
ஓ, பேபி சிப்பர்
இது பீஸ் 36 ரூபா.
36 ரூபா.
ம், இதுலேயே நம்மக்கிட்ட ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டிலாம் இருக்குது.
ஓகே
செகண்ட் குவாலிட்டி 8 ரூபா பீஸ்.
ஓகே ஓகே, 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
8 ரூபாலேருந்து 36 ரூபா ஸ்டார்ட் ரேட்டு.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் சிஸ்ஸர்.
சிஸ்டர் கத்திரிக்கோல் எவ்வளோ?
இது பீஸ் 13 ரூபா.
13 ரூபா. ஓ பாருங்கள், 13 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
13 ரூபாலேருந்து 55 ரூபா வரைக்கும் கத்திரிக்கோல் நம்மக்கிட்ட இருக்குது.
ஓகே.
இது ஸ்மைலி பால் 10 ரூபா பீஸ் இது.
ஸ்மைல், அதாவது இந்த ப்ரெஷருக்கு இந்த மாதிரி இதுக்கு அழுத்துறது தானே.
ம், அதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது எவ்வளோ ஒரு பால்?
10 ரூபா பீஸ் இது.
பாருங்கள், 10 ரூபா தான் ஒரு பீஸு. மொத்தம் 9 இருக்குது. இதுப்பா ஜூஸ் கிளாஸ் எவ்வளோப்பா?
இது வந்து ஜூஸ் கிளாஸ் பீஸ் 16 ரூபா இது. இதில் நம்மகிட்ட 3 மாடல் இருக்குது.
ஓ, 16 ரூபா. இங்கே பாருங்கள், 16 ரூபா ஒரு கிளாஸு. ஓகே ஓகே, 3 மாடல் இருக்குது.
இது மேலே மேலே
ஓகே, அங்கே பாருங்கள்.
இது வந்து வாட்டர் டேப்.
ஆ, வாட்டர் டேப் எவ்வளோ?
இது பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா.
First quality.
Okay.
இதில் செகண்ட் குவாலிட்டி இருக்குது.
ஆ,
பீஸ் 9 ரூபா.
9 ரூபா. Okay okay. Water tap. Okay.
Water tap.
ஆ,
இது வந்து சிங்க் ஜாலி.
சிங்க்கு ஜாலி. ஓகே.
சிங்க்கெல்லாம் போடலாம், குப்பை போகாத இருக்கிறதுக்கு.
ஆமாம்மா. இது ஓகே ஓகே. இது எவ்வளோ?
இது பீஸ் 8 ரூபா. இது
ஓகே. எவ்வளோ ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறது?
12 பாக்கெட்டு, 12 பீஸ் 96 ரூபா பாக்கெட்டு.
ஆ, எவ்வளோ இருக்கும்? 96 ரூபா இருக்கும். Okay okay.
இது வந்து வைப்பர், கிச்சன் வைப்பர்.
ஆ, ஓ, கிச்சனில் வைப்பர்.
இது பீஸ் 8 ரூபா செகண்ட் குவாலிட்டி.
ஓகே.
இதுலேயும் ஃபஸ்ட் குவாலிட்டி இருக்குது. பீஸ் 13 ரூபா.
13 ரூபா. Okay okay.
கீழே இது ஃபுல்லாக அதான் கல்யாணம் நலங்கு அந்த மாரி கொடுக்குற டப்பா.
ஆ ஆ, டப்பா. இதெல்லாம் எவ்வளோ?
இதெல்லாம் பீஸ் 8 ரூபா.
8 ரூபா தான்.
2 ரூபா பீஸ் 8 ரூபா.
இது எல்லாமே பாருங்கள், 8 ரூபா தான். இது மேவா?
ம், அதுவும் 8 ரூபா தான்.
Okay okay. இந்த மோர் கிளாஸா?
இது மோர் கிளாஸ்.
ஆ,
இது 16 ரூபா பீஸ்.
ஒரு பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஓகே.
இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா. பாருங்கள், இது 8 ரூபா தான்.
இது அதிலே பெருசு 20 ரூபா பீஸ். இது
20 ரூபா. ஓகே ஓகே. 8 ரூபா, 16 ரூபா, 20 ரூபான்னு இருக்குது.
20 ரூபா.
பாருங்கள் மக்களே. அடுத்தது மசாலா டப்பா எவ்வளோ பிரதர்?
இது ஃபுல்லாக மசாலா டப்பா. ஸ்டார்டிங் 8 ரூபா தான். இது எல்லாமே 8 ரூபா தான்.
8 ரூபா தான். இதெல்லாம் பாருங்கள், 8 ரூபா. இந்த கிளாஸ்லாம்?
இது வந்து ஆயில் can மாதிரி கிச்சனில் யூஸ் பண்ணலாம்.
ஆ, ஓ, இது எவ்வளோ?
பீஸ் 9 ரூபா இது.
9 ரூபா தான். ஆயில் can மாதிரி பாருங்கள். அடுத்ததுப்பா?
இது வந்து உண்டி.
ஆ, உண்டியில். ஓகே.
இது மீடியம் சைஸ் பீஸ் 16 ரூபா.
ஒரு பீஸு 16 ரூபா.
ம், பேக்கெட் 96 ரூபா.
ஆ, பாக்கெட் 96 ரூபா.
இதில் நம்மக்கிட்ட இந்த இதுவில் 5 மாடல் இருக்குது இந்த ரேட்டில்.
இங்கே பாருங்கள். ஆ, ஓ ஓ, இது எல்லாமே உண்டியல் தான்.
ஆமாம், மேலே ஃபுல்லாக உண்டியல் தான்.
ஓ பாருங்கள், எவ்வளோ வெரைட்டிஸ் டிசைனாக இருக்குது. 5 மாடல் இருக்குது. வாங்க அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்து வந்து டீ ஃபில்டர்.
ஓகே.
இது பீஸ் 5 ரூபா. இது ம், இது ரெண்டுமே 5 ரூபா தான் கலர் வைஸ்.
5 ரூபா பீஸ். 5 ரூபா. பாருங்கள், 5 ரூபா தாங்க. 5 ரூபா, 5 ரூபா.
அடுத்து வந்து டீ ஃபில்டர்.
ஓகே.
இது 7 ரூபா பீஸ் இது.
7 ரூபா தான்.
ம்,
ஓகே.
இது பீஸ் 11 ரூபா பிரிண்ட்டு.
11 ரூபா பிரிண்ட் போட்டிருக்குது. ஓகே பாருங்கள். அடுத்தது
இது 7 ரூபா பீஸ்.
7 ரூபா பீஸு.
இதுவும் 7 ரூபா பீஸ்.
7 ரூபா தானா?
ம்,
ஓகே பாருங்கள், டீ கப்பு, டீ வடிகட்டுறது. அடுத்தது இது 11 ரூபா.
இது 11 ரூபா பீஸ்.
பிரிண்ட் இருக்கிறது 11 ரூபா.
ம், இது 8 ரூபா பீஸ்.
8 ரூபா. ஓகே.
இது 7 ரூபா பீஸ்.
7 ரூபா.
இந்த மாதிரி டீ வெடி நிறையா வெரைட்டிங்க இருக்குது.
இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து டீ வடி தான்.
7 ரூபாயிலேருந்து இருக்குது. 8 ரூபா, 11 ரூபா இப்படி இருக்குது. எல்லாமே டீ வடி தான் பாருங்கள் பிரதர். அடுத்தது புனல்.
இது வந்து புனல். பாக்கெட் 36 ரூபா. 12 பீஸ் வரும்.
36 ரூபா, 12 பீஸ் வரும்.
பீஸ் 3 ரூபா.
பீஸ் 3 ரூபா தான் பாருங்கள். 3 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. தண்ணி, அதுக்கப்புறம் பெட்ரோலு, எண்ணெய் ஊற்றுறது, சீமானம் ஊற்றுறதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்.
எண்ணெய் ஊற்றிடலாம்.
இது ஒரு பீஸ் 3 ரூபால?
பீஸ் 3 ரூபா. பாக்கெட் 36 ரூபா.
ஓகே, பாக்கெட் 36 ரூபா, 12 பீஸ் வரும். ஓகே, அடுத்தது உடம்பு தேய்க்கிற நார்.
இது வந்து உடம்பு தைக்கிற நார்.
இது பீஸ் 6 ரூபா.
பீஸ் 6 ரூபாய். இது பாக்கெட் 36 ரூபா.
ஓகே, பாக்கெட் 36 ரூபா. Okay okay. இது
அடுத்து குளிக்கிற ஜிக்கு.
ஜக்கு எவ்வளோ?
இது பீஸ் 16 ரூபா, டபுள் கலர்.
பீஸ் 16 ரூபா. ஓகே.
இது சின்னதில், இதில் சின்ன சைஸ் பீஸ் 13 ரூபா.
சின்ன சைஸு 13 ரூபா. ஓகே
இதில் ஜக்கு நம்மக்கிட்ட நிறைய மாடல் இருக்குது.
ஓகே.
ஃபுல்லாக 2-3 ரூபா ஜக்கு தான் நம்மக்கிட்ட.
எல்லாமே பாருங்கள், ஜக்கு தான்.
8 ரூபால இருந்து 20 ரூபா மேக்ஸிமம்.
8 ரூபாயிலேருந்து 8 ரூபாய் இது பிரதர்.
8 ரூபா இது வரும்.
ஓ
இது 8 ரூபா, இது 7.50 பீஸ்.
ஓ, 7,000 ரூபா அது பாருங்கள்.
7,000 ரூபா.
7,000 ரூபா, 8 ரூபா.
இது 8 ரூபா.
அடுத்தது
அடுத்து துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு.
துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு. இது எவ்வளோ?
இதெல்லாம் 8 ரூபா.
8 ரூபா ஒரு பீஸு 8 ரூபா.
இது 8 ரூபா, இது 8 ரூபா, இது 8 ரூபா.
ஓகே ஓகே ஓகே.
இது எல்லாமே 8 ரூபா. இது துணி துவைக்கிற ப்ரெஷ் வந்து 8 ரூபால இருந்து லாஸ்ட் சைஸ் 26 ரூபா. ஃபஸ்ட் குவாலிட்டி.
26 ரூபா. ஓ, ஃபஸ்ட் குவாலிட்டி வந்து 26 ரூபா. ஓகே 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 பிரதர்.
அது இருக்கதான்.
இது பார்த்தீங்கன்னா மசாலா பாக்ஸ்.
இது ஃபுல்லாக மசாலா பாக்ஸ் தான் எல்லாமே.
ஓகே.
இது ஸ்டார்டிங் 8 ரூபாலேருந்து 20 ரூபாக்குள்ளே தான் இதுவும்.
ஓ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே தான் இருக்குது மசாலா பாக்ஸு.
20 ரூபாக்குள்ளே தான்.
பாருங்கள் மக்களே.
ஷர்ட் மாட்டுற ஹேங்கர்.
துணி ஆங்கர்.
இது வந்து 8 ரூபா பீஸ்.
ஒரு பீஸ் 8 ரூபா.
இதுலேயே நம்மக்கிட்ட ஸ்டீலில் இருக்குது, பீஸ் 10 ரூபா. இது ஸ்டீல் ஹேங்கர் பீஸ் 10 ரூபா.
ஸ்டீலில் இருக்கிறது 10 ரூபா.
இதுலேயே ஃபஸ்ட் குவாலிட்டி பீஸ் 16 ரூபா.
ஓகே ஓகே. 16 ரூபா.
ஃபஸ்ட் குவாலிட்டி பீஸ் 16 ரூபா.
ஓகே ஓகே, 16 ரூபா. பாருங்கள், இது எல்லாமே வந்து கஸ்டமர் டெய்லி டெய்லி அப்படியே வாங்குறது தான். சார் எல்லாமே பில் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, போய்கிட்டு இருக்குது. வாங்க பார்க்கலாம், அடுத்த குடோனுக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது அடுத்த ஷாப்பு. இது பிரதர் அடுத்தது
அடுத்து இது வந்து ஃப்ளவர் பாட்.
ஃப்ளவர் வைக்கிறது.
இது பீஸ் 30 ரூபா.
பீஸ் 30 ரூபா.
இதுலேயே நம்மக்கிட்ட 4 சைஸ் இருக்குது.
4 சைஸு.
30 ரூபா, இது 55 ரூபா.
55 ரூபா.
இதுலேயே பெருசு 75 ரூபா.
75 ரூபா. Okay okay.
இதெல்லாம் சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ். இது 8 ரூபா பீஸ்,
ஓ, 8 ரூபாவா? பூ வைக்கிறது அந்த ஜாடி பார்த்தீங்கன்னா 8 ரூபாய் சைஸில் இருக்குது.
20 ரூபா பீஸ்.
இது 20 ரூபா.
இதில் 2 ஷேப் இருக்குது, ஸ்கொயர் ஒன்று, ரவுண்ட் ஒன்று.
ஓ Okay okay okay.
இது வந்து டஸ்ட்பின்.
டஸ்ட்பின் எவ்வளோ பிரதர்?
இது பீஸ் 20 ரூபா, செகண்ட் குவாலிட்டி.
பீஸ் 20 ரூபா தான். Second quality.
இது சின்னதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, பீஸ் 24 ரூபா டஸ்ட்பின்.
டஸ்ட்பின்னு. ஓகே.
இது பெரிய சைஸ் ஜம்போ. இது செகண்ட் குவாலிட்டி பீஸ் 45 ரூபா.
ஜம்போ இது 45 ரூபா.
இதுலேயே ஃபஸ்ட்டு 65 ரூபா piece.
65 ரூபா. Okay Okay.
இது வந்து மூடி போட டஸ்ட்பின்.
மூடி போட்ட டஸ்ட்பின்னா? ஓகே.
இது வந்து 130 ரூபா பீஸ்.
130 ரூபா.
பாருங்கள், 130 ரூபா.
இது வந்து vegetable rack.
Vegetable rack. Rack. Okay okay.
இதில் வந்து ரெண்டு ஷேப் இருக்குது, ஸ்கொயர், ரவுண்ட்.
ஓகே ஓகே.
இது ரெண்டுமே பீஸ் 80 ரூபா.
80 ரூபா தான். ஓகே, பாருங்கள், வெஜிடபிள் ரேக்கு வந்து 80 ரூபா.
இது வந்து வேறு Model, Piece 95 ரூபா.
okay.
இது எல்லாமே 3 ரேக் தான்.
பீஸு 95 ரூபா. ஓகே ஓகே, மூணு மூணு உள்ளது. என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறோம். நிச்சயமாக இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் வர்றதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணுறீங்கன்னா இரவு 8:30 மணிக்குள்ளே வாங்க. ஏன்னா 8:30 மணிக்கு கடை வந்து க்ளோஸு. நாம் அடுத்தடுத்து இது போல் வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. metroplastic கடைக்கு உங்களை அன்போடு வர.